திருத்துறைப்பூண்டி அருகே கொள்ளிடம் கூட்டு குடிநீரை மக்களுக்கு சென்று சேராமல் தவறான முறையில் வீட்டிற்கு இழுத்து வைத்திருக்கும் குடிநீர் இணைப்பை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சி பி எம் கட்சியினர் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பாமணி ஊராட்சி மன்ற அலுவலர் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாமணி ஊராட்சியில் கொள்ளிடம் கூட்டு குடிநீரை மக்களுக்கு சென்று சேராமல் தவறான முறையில் வீட்டிற்குள் இழுத்து வைத்திருக்கும் குடிநீர் இணைப்பை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாகுபாடு இன்றி குடிநீர் வழங்கவே கோரியும், நூறு நாள் வேலையை அனைத்து ஊராட்சியிலும் நூறு நாள் முழுமையாக வழங்கிட கோரியும், அரசு பள்ளிகளில் தாழ்த்தப்பட்ட மாணவர்களை பாகுபாடு பார்த்து பள்ளியில் சேர்க்காத தலைமை ஆசிரியரை விசாரணை செய்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் முத்துசெல்வம் தலைமையில் முழக்கங்களை எழுப்பி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
நீ எங்கே இருக்க?
தகுதி உள்ள அனைவருக்கும் தகுதி உள்ள வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
ஹலோ.
மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு உடனே வழங்கு. பாமணி ஊராட்சியில் உள்ள மாற்றுத்திறனாளி தோழர்களுக்கு உதவி.